ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழக பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார். அவர்களும் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.
நிச்சயமா அந்த கருத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்திலும் இருக்கும். ஆனால் அவர் ஏதேனும் தனக்கு போட்டியாளர்கள், அன்றைக்கு சசிகலா அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் தவறு. இரண்டு தேர்தல்களில் தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்ததில்லை. இரண்டு முறை தொடர்ந்து திமுக வென்றதில்லை. அப்ப கடந்த காலத்தை மறந்துடுவோம். அதுல அன்னைக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது. நம்ம கண்ணுல இன்னும் ஆறு ஏழு மாசத்துக்கு பின்னாடி வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இல்லை, இன்றைய அதிமுகங்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்குது. ஜெயலலிதா அம்மா இருந்த பொழுது நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த வாக்கு வங்கி பாதிக்கு அந்த வாக்குகள் விஜய் பக்கம் போய் விஜய் பத்துங்கிறத எட்டு பத்துல இருக்கிறத பதினஞ்சு பதினெட்டுன்னு வந்தாருன்னா பாதிப்பு அதிமுகவுக்கு தான்.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை, பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார் கே ஏ sengottaiyan. இது தொடர்பாக நம்முடன் கருத்து பரிமாற இருக்கிறார் அதிமுக முன்னாள் எம்பியும் எம்எல்ஏவுமான kc palanisamy அவர்கள். வணக்கம்.
ஆமா.
செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒரு பேட்டி கொடுப்பேன், மறந்திருந்து பேசுவேன் sengottaiyan சொல்லியிருந்தார். அன்பு இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த கருத்துக்கள் அதிமுக ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்கிற கருத்துக்கள் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் என்னால் வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள். அப்போ நாங்கள் அந்த ஒருங்கிணைப்பு குழு என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் முயற்சி எடுத்தோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் அதற்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி இடத்தில் அது குறித்து பேசியிருக்கிறார்கள். அப்படி ஒன்று பேசப்படவில்லை என்பதை திரு எடப்பாடி பழனிசாமி தலைமை கழகத்தில் பத்திரிகையாளர் கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார். இல்லை, அப்படி பேசப்பட்டது உண்மை என்பதை திரு sengottaiyan அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் திரு வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், சண்முகம் போன்ற எல்லோருமே அதில் இருந்து பேசியிருக்காங்க. அப்போ நிச்சயமா எல்லோருக்கும் இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த அக்கறை இருக்கு. ஆளுகிற திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்றால், மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வேண்டும் என்றால் இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலையும் இருக்கு. நிச்சயமா அந்த கருத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்திலும் இருக்கும். ஆனால் அவர் ஏதேனும் தனக்கு போட்டியாளர்கள் வலுப்பெற்று விடுவார்களோ என்று நினைக்கலாம். அப்படி அவர் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுகவை அவரே முன்னின்று அதை செய்கிற பொழுது நிச்சயம் அவருக்குரிய மரியாதை அவருக்கு கிடைக்கும்.
குறிப்பாக ச சசிகலா திரும்ப சேர்த்துக்குள்ள உட்படணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வரும்போது வந்து நீங்களே உட்பட ஆரம்பத்தில் வந்து சசிகலா தலைமைக்கு எதிராக கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. வந்து இது மாதிரி நிறைய பேர் சசிகலா தலைமைக்கு எதிரான கருத்துக்களோட இருந்திருக்காங்க வந்து. ஸோ இப்போ அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அன்றைக்கு சசிகலா அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் தவறு என்கிற அந்த ஆட்சேபனை இருந்தது. ஜெயலலிதா அம்மா காலத்துல அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீது சில அதிருப்திகள் இருந்தது. ஆனால் இன்றைய அரசியல் சூழ்நிலை என்று பார்க்கிற பொழுது ஆளுகிற திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு வலிமையான ஒரு தலைமை, கவர்ச்சிகரமான ஒரு தலைமை, அதிமுகவில் செல்வாக்கு மிகுந்த ஒரு தலைமை சசிகலா அவர்கள் கடந்த காலத்து அந்த அதில் ஏற்பட்ட அந்த வருத்தங்களை அவரும் உணர்ந்திருப்பார். எல்லோரும் கடந்ததை மறந்து திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வேண்டும். ஏனென்றால் இதுவரை இரண்டு தோல்விகளில் இரண்டு தேர்தல்களில் தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்ததில்லை. இரண்டு முறை தொடர்ந்து திமுக வென்றதில்லை. அப்போ அந்த சூழ்நிலைகளில் அதிமுகவை வலிமையாக கட்டமைப்பதற்கு, காப்பாற்றுவதற்கு இந்த இணைப்பு தேவை.
சார், ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பொதுக்குழு கூட்டி சசிகலாவும் தினகரனும் நீக்கப்பட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ எட்டு வருஷத்துக்கு பிறகு இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நம்ம கடந்த காலத்தை மறந்துடுவோம். அதில் அன்னைக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது. நம்ம கண்ணில் இன்னும் ஆறு ஏழு மாசத்துக்கு பின்னாடி வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் எல்லோரும் ஒருங்கிணைந்தால், ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக உருவாக்கப்பட்டால் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற முடியும். அதை மட் அதை மட்டுமே நோக்கமாக கொண்டு பயணிக்க வேண்டும். கடந்த கால கசப்புகள் மறக்கப்பட வேண்டும்.
உதாரணமாக சசிகலாவும் சரி ஓபிஎஸும் சரி ரெண்டு பேருமே தலைமைக்காக போட்டியிட்டவங்க. ஸோ திரும்ப அவங்கெல்லாம் உள்ளே வரும்போது யார் தலைமை அப்படிங்கிற குழப்பம் திரும்ப வராத ஒரு போட்டி வரும்.
அது அது பார்க்கலாம். இன்றைக்கு இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமியே தொடரலாம், தொண்டர்கள் கட்சியினுடைய தலைமையை முடிவு செய்யலாம். இதெல்லாம் டூ ப்ரீமெச்சூர். ஃபஸ்ட்டு இப்போ திரு sengottaiyan அவர்கள் கூறிய அந்த கருத்துக்களுக்கு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பதில் என்ன? இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறாரா, அதை ஏற்க மறுக்கிறாரா? இது பொறுத்து தான் அடுத்த கட்ட நகர்வுகள்.
அதிமுக பாஜக கூட்டணியினால தான் கடந்த தேர்தலில் அதிமுக தோத்தது அப்படிங்கிறது அதிமுகவோட நிறைய பேரோட கருத்தாக இருக்கு. வந்து தலைவர்களும் அதை சொல்லியிருக்காங்க வந்து. ஆனால் பா sengottaiyan வந்து பாஜகவோட கூட்டணியை விரும்புகிறவராக இருக்கார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் கடந்த காலம் சார். இப்போ நடக்க போகிறது என்ன? சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவை. இதுதான் இன்னைக்கு தான் சாராம்சம். அதோடு நம்ம கன்ஃபைன் பண்ணிக்கலாம்.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க பிரிந்து சென்றவங்களாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காரு தவிர பட் யார் பேரையும் சொல்லலை. ஓபிஎஸ் சசிகலா தினகரன் பேரில் சொல்லலை.
அது சொல்லணுங்கிறதுல எல்லோரும் தானே. இதில் இவங்கெல்லாம் வேண்டாம், இவங்களை மட்டும் செலக்டிவாக சேர்த்துக்கலாம்னா அப்படி சொல்லலாம். எல்லோரும் தான் அப்படிங்கிற பொழுது அப்புறம் அதில் தனித்தனியாக பேர் சொல்லாட்டி என்ன?
உங்களோட நிலைப்பாடு சார், நீங்கள் வந்து கடைசியாக சொல்லியிருந்தீங்க நான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க.
எல்லோரும் நான் இப்போ என்னுடைய நிலைப்பு அதனால தான் உங்களுக்கு துவக்கத்திலேயே சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி சாத்தியம் என்கிற அந்த கருத்தை நான் தெரிவிச்சிருந்தேன். அதை இன்றைக்கு திரு sengottaiyan அவர்களும் தெரிவித்திருக்கிறார்.
சரி, இப்போ சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் தனித்தனியாக போய் தனித்தனி கட்சி ஆரம்பித்து அவங்களும் தேர்தலை சந்திச்சுட்டாங்க வந்து. பட் ஆனால் ஒரு பெரிய ஒரு ஓட்டு ஓட்டு சேர்த்ததோ பெரிய சாதனைகள் நிகழ்த்தவோ இல்லை வந்து. இந்த மாதிரி நிலைமை
எல்லாரும் ஒரே அணியில எல்லோரும் அதிமுகவாக பயணிக்கிற பொழுது வெற்றி சாத்தியம். பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னா வெற்றி சாத்தியம் இல்லை. எல்லோரும் ஓர் அணியில் நின்னா இணைந்து பயணித்தால் வெற்றி சாத்தியம்.
எல்லாருமே உணைஞ்சிருந்தா தான் அது அதிமுக சாத்தியம் அப்படிங்கிறப்ப பாஜக ஏன் அந்த கோரிக்கையை வைக்கல? பாஜக வந்து எடப்பாடி ம்
பாஜக அதை வரவேற்றிருக்கிறாங்களே, எல்லோரும் இணையணும் அப்படிங்கிறத பாஜக வரவேற்றிருக்கிறாங்க. ஜி கே வாசன் வரவேற்றிருக்கிறாரு, பிரேமலதா விஜயகாந்த் வரவேற்றிருக்கிறாங்க, எல்லோருமே வரவேற்கிறாங்க. குருமூர்த்தி கூட சொல்லியிருப்பார், அமித்ஷாவே அதை விரும்புகிறாருன்னு சொல்லிட்டு. நயினார் நாகேந்திரன் அதை வரவேற்றிருக்கிறாரு.
ஆனால் பாஜக என்ன எடப்பாடி தான் பலமான ஆள் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அண்ணாமலையை கூட அவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல, அதெல்லாம் முதல்ல யார் முதலமைச்சர், யாருக்கு என்ன பொறுப்பு, இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல ஒன்றிணைய வேண்டும், அது இன் பிரின்சிபல். ஆமாம், எல்லாரும் ஒன்றிணைகிறோம் அப்படிங்கிறது நடக்கணும்.
சார், நீங்கள் வந்து எம்ஜிஆரால் கட்சிக்கு கொண்டு வரப்பட்டவர் வந்து எண்பத்தொம்போதில் தென்னிந்தியாவிலேயே அதிக ஓட் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். அப்புறம் ஜெயலலிதா பிரிவிலையும் செல்வாக்கோட இருந்தவர். இன்னைக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க வந்து அதிமுகவை?
இல்லை, இன்றைய அதிமுகங்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்குது. ஜெயலலிதா அம்மா இருந்த பொழுது நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த வாக்கு வங்கி பாதிக்கு பாதியாக குறைந்திருக்கிறது. அவர்கள் ஜெயலலிதா அம்மா இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு மோடியா லேடியான்னு வெற்றி பெற்றார்கள். அன்றைக்கு பெற்ற வாக்குகளே நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே இருந்தது. அப்போ பாதிக்கு பாதியாக இன்றைக்கு குறைந்திருக்கிறது. எல்லோரும் ஒன்றுபட்டால் இந்த மீண்டும் பழைய வலிமையை அதிமுக பெற்றுவிடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை. நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள், அது பூர்த்தியாகும்.
எம்ஜிஆர் காலத்துலேயும் இந்த மாதிரி, அப்புறம் ஜெயலலிதா காலத்துலேயும் சரி, இந்த மாதிரி கட்சியிலேருந்து நிறைய பேர் பிரிஞ்சு செஞ்சுருக்காங்க. அது மாதிரி அவங்க இணைக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ எஸ்டிஎஸ் எல்லாம் பிரிஞ்ச பொழுது செங்கோ ஒரு திரு sengottaiyan சொன்ன மாதிரி எஸ்டிஎஸ் வீட்டுக்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சென்று அவரை அழைத்து வந்து கட்சியில சேர்த்திருக்காரு.
ஸோ
ஜெயலலிதா அம்மா காலத்துல காளிமுத்தை விமர்சிக்க, காளிமுத்து ஜெயலலிதா அம்மா விமர்சிக்காததான், ஆனால் அவருக்கு சபாநாயகர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார். அப்ப கட்சியில தனிப்பட்ட மனம் ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கம் வலிமைப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான முக்கியம்.
sengottaiyan சொல்லியிருக்காரு, என்னோட கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னா அடுத்த முறை அடுத்த கட்ட நடவடிக்கை சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. பத்து நாள் கெடு வச்சிருக்காரு.
நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றி விடுவார் என்று நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம் ஒரு நிறைவேற்றப்படலைன்னா எங்கிட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது பார்ப்போம். Will cross the bridge when it comes.
இன்னொன்று சொல்லியிருக்காரு, எனக்கு ரெண்டு வாய்ப்புகள் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்றார்?
அது உண்மைதானே, அவர் சொன்னது உண்மைதானே. அது இல்லை, அவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு வந்தது, பொதுச் செயலாளர் வாய்ப்பு வந்தது, ரெண்டு சமயத்திலையும் அவர் விட்டு கொடுத்து தான் சென்றார்.
நீங்கள் இன்னைக்கு ட்விட்டரில் போட்டிருக்கீங்க வந்து எடப்பாடி கட்சியை ஒன்றிணைக்க தருவன் தவறுனால் அது விஜய் அந்த வாக்குகளை பிரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி, எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அது உண்மைதானே. நீங்கள் வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு இப்போ திமுக நாற்பத்தேழு சதவீதம், இந்த ஆன்டி இன்கம்பன்சியில் ஏழு சதவீதம் போனால் கூட அவர்கள் நாற்பது சதவீதம் பெற்று விடுவார்கள். விஜய் அதிகபட்சம் ஒரு எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்குகள் என்றால் ஐம்பது சதவீதம் போச்சு. மிச்சம் இருக்கிற ஐம்பது சதவீதத்தில் ஒரு நான்கு ஐந்து சதவீதம் வந்து உங்களுக்கு மிஸ்லேனியஸ் சுயேட்சைகள் அந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கு போகுது. அப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை அதிமுக பெற்றால்தான் வெற்றி பெற முடியும். அப்போ இதுக்குள்ள பிளவுகள் இருக்கிற பொழுது, கட்சிக்குள்ள மனமாச்சரியங்கள் இருக்கிற பொழுது, அவர்கள் அந்த வாக்குகள் விஜய் பக்கம் போய் விஜய் பத்துங்கிறத எட்டு பத்துல இருக்கிறத பதினஞ்சு பதினெட்டுன்னு வந்தாருன்னா பாதிப்பு அதிமுக தான். ஆறே மாசம்தான்.
நேரத்தில் வந்து ஆமாம், மொத்தம் தேர்தல் எதிர்கொள்ள நேரத்தில் இன்னைக்கு அதிமுகவுக்கு முன்னாடி இருக்கிற முக்கியமான சவால்கள்னு என்ன நினைக்கிறீங்க?
எல்லோரும் ஒன்றுபடணும், அவ்வளவுதான். ஒன்றுபட்டா அந்த மொமெண்டம் ஸ்டார்ட் ஆயிடும். அந்த ஒரு பால் ஸ்டார்ட் ரோலிங் வந்துடும்.